அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ தெரியுது வாங்க, இந்த லேண்டு தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலக்கரை ஏரியாவிலங்க. ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் வரணுங்க. பொருளூர் ஓர மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடுங்க. இது இந்த ரோடு தானுங்க. நமக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 அடி இருக்குங்க. அந்த பனை மரம் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் வருங்க. நல்லா ரோடு பேஸுங்க. 3 7 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. பக்கத்தில் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. கிழக்கு சருவுங்க, வாஸ்துப்படி வருங்க பூமி. நல்ல லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க பூமி. இது வாங்கி நம்ம ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சா போதுங்க. ஒரு 2-3 வருஷம் கழிச்சோம்னா நல்ல ரேட்டுக்கு மாற்றி விட்டுறலாங்க அப்படியே. இது ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.